Hi friends, education award ஃபங்க்ஷனில் தளபதியோட ஸ்பீச் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சிருக்கு. ஸ்டார்டிங்லேயே நீட் பற்றி பேசியிருக்காரு. அதாவது ஜஸ்ட் எல்லாரும் ஒரு படிப்பு மேலேயே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, நீட் மட்டுமே உலகம் இல்லை, அதை தாண்டியும் நிறைய இருக்கு. ஸோ அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. அண்ட் அதே மாதிரி மாணவர்களோட பெற்றோர்கள் கிட்ட நான் கேட்டுக்கிறது, உங்களோட ஜனநாயக கடமையை சரியா செய்யுங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. இது வரைக்கும் ஊழலே செய்யாத நல்லவங்க யாரு அப்படின்றத பார்த்து மட்டும் ஓட் போடுங்க. முதல் எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன்லேயே சொல்லியிருக்கோம், ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த டைம்ல வண்டி வண்டியா பணம் வரும், ஸோ கேர்ஃபுல்லாக ஓட் போடுங்க. அண்ட் மாணவர்கள் ஜாதி மதங்களை ரொம்ப தூரமாக வச்சிருங்க, அது தேவையில்லாத விஷயம். விவசாயிகள்லாம் ஜாதி பார்க்குறாங்களா? அவங்க உற்பத்தி பண்றதை எல்லாரும் தானே சாப்பிட்றோம். அண்ட் இப்போல்லாம் பெரியாருக்கே ஜாதி பூச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பக்கம் மட்டும் மாணவர்கள் போயிடாதீங்க. ரீசெண்டாக நடந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல கூட ஜாதி ரீதியான ஒரு கேள்வி இருந்துச்சு. ஸோ அதை வன்மையாக கண்டிக்கிறேன். அண்ட் இனி வரும் காலங்களில் டெக்னிக்கலா சயின்டிஃபிக்கா யோசிங்க. ஏன்னா இனிமேல் ஏஐ காலம். ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி அட்வான்ஸா யோசிப்போம். அண்ட் எவ்வளோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா, எவ்வளோ பார்த்துட்டோம் இதை பார்க்க மாட்டோமா, கான்ஃபிடென்ட்டா இருங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி ஷார்ட்டா ஸ்பீச்சை முடிச்சிட்டாரு. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு நாள் சந்திக்க போற மாணவர்களுக்கும் சேர்த்து இப்பவே பேசிட்டேன். ஏன்னா எல்லா நாளும் பேசினா ரொம்ப அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி thalapathy ஸ்பீச்சை முடிச்சுட்டு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் கியூட்டான வீடியோஸ் நிறைய சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட இந்த ஸ்பீச் பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.